அஸ்ஸலாமு அலைக்கும். பர்மா அத்தோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள்: மிளகா ஒரு பத்து மிளகா வறுத்து நுணுக்கி எடுத்து வச்சுக்கணும். உடச்ச கடலை கொஞ்சம் நுணுக்கி எடுத்து வச்சுக்கணும். வேர்க்கடலை கொஞ்சம் நுணுக்கி எடுத்து வச்சுக்கணும். லெமன் ஜூஸ் புழிஞ்சு வச்சுக்கணும். உப்பை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கணும். புளி கரைச்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். பூண்டை நல்லா பொடிசாக நறுக்கி வறுத்து எண்ணெயோடு எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா வறுத்து மொறு மொறுன்னு எடுத்து வச்சுக்கணும். பச்சை வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். கோஸ் நறுக்கி வச்சுக்கணும். நூடுல்ஸ் நல்லா வேக வச்சு வடிகட்டி பச்சை தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு அந்த நூடுல்ஸில் வறுத்த மிளகா நுணுக்கணும்ல, அதில் மூணு ஸ்பூன் வேர்க்கடலை பொடி மூணு ஸ்பூன் உடச்ச கடலை பொடி மூணு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஒரு மூணு ஸ்பூன் புளி தண்ணி ஒரு மூணு ஸ்பூன் உப்பு தேவையான அளவு கரைச்சி வச்சோம்ல அந்த தண்ணி எவ்வளோ தேவையோ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதையும் ஊற்றிக்கணும். கோஸு நறுக்கின கோஸு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. வறுத்து எடுத்து வச்சோம்ல வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. பச்சை வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. பூண்டு வறுத்து எண்ணெயோடு எடுத்து வச்சிருந்தால அதை அப்படியே எண்ணெயோடையே ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. நல்லா கையில் பிசைஞ்சு விடுங்க. கரண்டியில் கலக்குனா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. கையில் நல்லா எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு ஓட்டை வடை நம்ம சுட்டு போடுவோம். அது அரிசி மாவில் கொஞ்சம் கடலை பருப்பு போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதை எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்து போடுவோம். அதை சுட முடியலனாலும் நம்ம வந்து கடையில் ஓட்டை வடை விற்கும், அது வாங்கி நல்லா அதோட சேர்த்து நுணுக்கி போட்டோம்னா அதுவும் நடுவில் நடுவில் கடிக்கும் போது நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா செய்கிறது ஈஸி தான். ஈஸியாக வீட்லேயே நம்ம அத்தோ செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.